வாங்கம்மா வாங்க, சூடான சுவையான ருசியான ஃப்ரைட் ரைஸ். வாங்கம்மா வாங்க, ஒரு தடவை வந்து சாப்பிட்டு பாருங்கம்மா, திரும்ப திரும்ப வேணும்னு கேட்பீங்க. வாங்கம்மா வாங்க, நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. Chicken fried rice, veg fried rice, egg fried rice எல்லாமே இருக்கு. வாங்கம்மா வாங்க.
அம்மா, எனக்கு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும் போல இருக்கு, வாங்கி கொடுங்கம்மா. எப்போ மாதிரி அதெல்லாம் எந்த எண்ணெயில பண்ணுவாங்களோ தெரியல, நல்லாவே இருக்காது. அதெல்லாம் சாப்பிடக்கூடாது சரியா? நான் உனக்கு வீட்ல செஞ்சு தரேன். எம்மா டேஸ்டா இருக்கும்மா, வாங்கி கொடுங்கம்மா ப்ளீஸ்மா. அவங்கெல்லாம் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்களோ பூமாரி, அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது. அம்மா அங்க பாருங்கம்மா, அங்க நிக்கிறது யாருன்னு. யார் நிக்கா? அட நம்ம புஷ்பா. என்ன புஷ்பா, புதுசா வியாபாரம் பார்க்க போல, இது என்ன கடை?
வாங்கக்கா, ஃப்ரைட் ரைஸ் கடை தான், வந்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். Chicken fried rice, egg fried rice, veg fried rice எல்லாமே போடுறோம். வாங்கக்கா வாங்க.
அம்மா இது நம்ம புஷ்பா பெரியம்மா தாம்மா. அம்மா வாங்கி கொடுமா, பெரியம்மா எப்பவுமே நல்லா ஹெல்த்தியா தான் செஞ்சு கொடுப்பாங்க, வாங்கி கொடுமா ப்ளீஸ்மா. சரி சரி வாங்கி தாரேன்.
வாங்க லட்சுமிக்கா, என்ன வேணும்? ஃப்ரைட் ரைஸ் இருக்கு. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வேணுமா, எக் ஃப்ரைட் ரைஸ் வேணுமா, வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வேணுமா?
எனக்கு எதுவும் வேண்டாம் புஷ்பா, இந்த பூமாரி தான் அது வேணும் இது வேணும் கேட்டுட்டு இருக்கா. என்ன வேணும் பூமாரி? அம்மா எனக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வேணுமா. இது கார்த்திகை மாசம் இல்லடி, வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வேணா சாப்பிடு. ஆ சரிம்மா. ஏன் புஷ்பா, ஒரு வெஜ் ஃப்ரைட் ரைஸ் போட்டுருமா.
சரிங்கக்கா.
என்ன புஷ்பா திடீர்னு இப்படி வியாபாரத்துல இறங்கிட்ட?
என்ன செய்யக்கா, கடனுக்கு மேல கடனா வாங்கி வச்சுட்டாரு என் வீட்டுக்காரு. அதை அடைக்கணும்னா இந்த மாதிரி தான் ஏதாச்சும் தொழில் பார்க்க வேண்டியிருக்கு. காலையில ஃபுல்லா வீட்டு வேலை, பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு செஞ்சுட்டு நான் சாயந்தரம் போல இந்த மாதிரி கடையை திறந்து ஏதாவது ஒரு வியாபாரத்தை பார்க்க வேண்டியதான். போன தடவை கூட ஒரு பிரியாணி கடை வச்சேன், என்னமோ அது நமக்கு நல்லா ஓட மாட்டேங்கி. சரி அதான் ஃப்ரைட் ரைஸ் கடைன்னு ஒன்று வச்சாச்சு.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா.
அக்கா ஃப்ரைட் ரைஸ் போடுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும், அங்கே வேணா போய் உட்காருங்கக்கா, நான் போட்டுட்டு கூப்பிடுறேன்.
சரிம்மா சரிம்மா.
சரி நல்லா ஒரு கிண்டு கிண்ட வேண்டியதான். எல்லாத்தையும் போட்டாச்சு. சரி அக்கா, இங்கே வச்சு தானே சாப்பிட போறீங்க?
ஆமா இங்கே வச்சுதான்.
சரிக்கா, ஒன்று தானக்கா?
ஆமா ஒண்ணு போதும்.
சரி இது கரெக்டாக இருக்கும், ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சரி இதை எடுத்து அவங்க கிட்ட கொடுப்போம். அக்கா உங்களுக்கு தாங்க போட்டுட்டு இருக்கேன், இந்தாங்க வந்து வாங்கிக்கோங்க.
ஆ இந்த வாரேன் புஷ்பா.
அக்கா இந்தாங்கக்கா ஃப்ரைட் ரைஸு.
ஆ குடுமா குடுமா. ஐ ஃப்ரைட் ரைஸ், இப்பவே பார்க்கும் போதே சாப்பிடணும் போல இருக்கு. சாப்பிடலாம். அம்மா நீ ஒரு வாய் சாப்பிட்டு பாருமா. ஆ குடு குடு, சாப்பிட்டு பாப்போம். ஆமா நல்ல ருசியால இருக்கு. இம்மா நல்லா இருக்குல்ல? இம்மா இன்னொரு பிளேட் வாங்குமா, சாப்பிடலாம். இருடி கொஞ்சம் பொறுமையா இரு, முதல்ல இதை சாப்பிட்டு முடி, அதுக்கப்புறம் இன்னொரு பிளேட் வாங்குவோம். இது எப்படி செய்யணுங்கிறத புஷ்பாட்ட கேட்கணும், கேட்டு அதே மாதிரி நம்ம வீட்டுல செஞ்சு பார்க்கணும்.
அக்கா நல்லா இருக்காக்கா?
நல்லா ருசியா இருக்கேம்மா. எப்படிம்மா இதை கத்துக்கிட்ட?
சும்மா ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பார்த்தேன்க்கா, நல்லா இருந்துச்சு. பிள்ளைங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் கடை போட்டால் நல்லா ஓடுமா, நீங்களும் வியாபாரம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாலுங்க. அது என்ன அந்த யூடியூப் இருக்குல்லக்கா, அதை பார்த்தாங்க செஞ்சேன் வீட்டில்.
அப்படியாம்மா, பரவாயில்லையே, இவ்ளோ நல்லா செஞ்சிருக்கியே. மத்தவங்க செய்யறதை விட நீ செய்யறதுல கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. ஆனா நல்லா டேஸ்டா இருக்கு.
அக்கா எல்லாரும் செய்கிற மாதிரி தான்க்கா செய்கிறேன்.
பெரியம்மா, உங்ககிட்ட சில்லி சிக்கன் இருக்கா? சரி, சிக்கன் சாப்பிடக்கூடாது சொன்னோம்ல பூமாரி.
அக்கா மஞ்சூரியன் சில்லி இருக்கு.
அது என்னதுமா மஞ்சூரியன் சில்லினா? அம்மா, அதாம்மா காலிஃப்ளவர் வச்சு செய்வாங்க. அப்படியா, அது பேர் மஞ்சூரியன் சில்லியா?
ஆமாக்கா, இருங்கக்கா நான் போட்டு தரேன்.
சரிம்மா சரிம்மா. அப்படியே இன்னொரு ஃப்ரைட் ரைஸையும் போட்டுரு.
யாருக்குக்கா? உங்களுக்காக்கா?
ஆமா நல்லா இருக்குமா. சரி, சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு, எவ்வளவு ருசியா இருக்கு. அது மட்டும் இல்ல புஷ்பா, இது எப்படி செய்யணும்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நானும் வீட்ல செஞ்சு பார்ப்பேன்.
அப்படியாக்கா, இன்னொரு நாள் சொல்லித்தரேன்க்கா எப்படி செய்யணும்னு.
ஆ சரிம்மா சரிம்மா.
நானே யூடியூப்பை பார்த்தாங்க கத்துக்கிட்டேன், நீங்களும் அதை பார்த்து கத்துக்கோங்க.
ஆ சரி சரி, கத்துக்கிறேன். எங்க நம்ம கத்துக்கிட்டு கடையை போடுறோமோ என்னமோன்னு பயந்துகிட்டு சொல்ல மாட்டிக்கா. இவளை பத்தி நமக்கு தெரியாது.
வரவங்க போறவங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டே இருந்தேன்னா என் கடையை மூடிட்டு நான் போக வேண்டியதான். அக்கா இந்தாங்கக்கா, உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் போட்டேன்.
ஆ குடு குடு. ஆமா, அந்த மஞ்சூரியன் சில்லி எங்க?
ஆ அந்த போட்டு தரேன்க்கா.
ஏமா மூஞ்சி ஒரு மாதிரியா வச்சிருக்க? உனக்கு ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கலனா கொடுத்துரு, நான் சாப்பிட்றேன். ஆ நல்லா தான் இருக்கு. என் மூஞ்சி அப்படித்தான் இருக்கும், நீ தின்னு. எம்மா நான் சாப்பிட்டேம்மா, எனக்கு வயிறு ஃபுல்லாயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் தான் இருக்கு, நான் சாப்பிட்டு முடிச்சிடுறேன். ஏ புஷ்பா, பில் எவ்வளோ?
அக்கா ரெண்டு ஃப்ரைட் ரைஸ் வந்து 200 ரூவாக்கா. அப்புறம் மஞ்சூரியன் சில்லி வந்து 30 ரூபா, 230 ரூபாக்கா.
ஏ புஷ்பா, நான் உங்க கடையில வந்து முத தடவை சாப்பிட்றேங்கிறக்காண்டி என்னை ஏமாத்துறியா என்ன? இந்த ஒத்த பிளேட்டு 100 ரூபாயாங்கும். இதை நாங்க வீட்லயே செஞ்சு சாப்பிட்டுருக்க மாட்டோம். இதை போய் அநியாயத்துக்கு விக்கிற.
அக்கா நான் நியாயமாக தான்க்கா விற்கிறேன். இந்த அடுப்பு எண்ணெய் காய்கறி எல்லாம் போட்டிருக்கோம்லக்கா, அதுக்கு தானே கூலி கேட்கேன். இப்படி சொல்றீங்கக்கா? மற்ற கடையிலலாம் போய் கேட்டு பாருங்க, ஒரு ஃப்ரைட் ரைஸே 120 ரூபா 130 ரூபாம்பாங்க. நான் அதோட கம்மியாக தான்க்கா வாங்குறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒரு பிளேட்டுக்கு 50 ரூபா தான் தருவேன். ரெண்டு பிளேட் 100 ரூபா, சரியா?
அக்கா எனக்கு கட்டுப்படி ஆகாதுக்கா.
அம்மா சண்டை போடாதம்மா. மற்ற கடையில எல்லாம் 120 ரூபா 130 ரூபா வாங்குவாங்கம்மா. நீ சண்டை போடாத. பெரியம்மா நமக்காண்டி கம்மி பண்ணிருக்காங்க. ஏய் எனக்கு எல்லாம் தெரியும், நீ வாய முடுப்பு மாதிரி. அம்மா அதெல்லாம் முடியாது, 130 ரூபா தருவேன், வாங்கிக்கோ.
ஏன்க்கா நீங்க இப்படி பண்றீங்க? நான் கரெக்டா தாங்க நியாயமா தாங்க விற்கிறேன். ஏன்க்கா இப்படி செய்றீங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, 130 ரூபா தான் தருவேன், வாங்கிக்கோ.
சரிக்கா கொடுங்க, வாங்கிக்கிறேன். வேற என்ன செய்ய, தெரிஞ்சவங்களா போயிட்டீங்க.
போனா போதுக்கெல்லாம் ஒண்ணும் கொடுக்க வேண்டாம், சரியா? நீ அநியாய விலைக்கு வித்துட்டு இருக்க, நான் நியாயமா பேசுறேன். உனக்கு போனா போதுங்கிற மாதிரி சொல்லிட்டு போற. நான் கரெக்டா பேசுறேன், அதனால 130 ரூபா தான்.
சரி சரி கொடுங்க.
இந்தா வாங்கிக்கோ. ஏம்மா இப்படி பண்ற? நம்ம பெரியம்மா கிட்ட இப்படி பேசுற? உனக்கே தெரியும்ல மத்த கடையில எல்லாம் ரேட் அதிகமா தான் விக்கிறாங்கன்னு. பெரியம்மா எவ்வளவு ருசியா நமக்கு சமைச்சு போட்டிருக்காங்க, அத போய் இப்படி அநியாய விலைக்கு கொடுத்துட்டு வர. எடி, எனக்கு தெரியும் எது சரி எது தப்புன்னு. அவ அநியாயத்துக்கு வித்தானா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நம்ம கரெக்டா தான் கொடுக்க முடியும். அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, போ போ. எனக்கு தெரியும் பெரியம்மா உனக்கு அந்த ரெசிபி எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுக்கல, அதனால அந்த கோவத்துல தானே இப்படி பண்ற, எனக்கு தெரியும். ஏய் வாய ஓவரா பேசாதன்னு, உன்னை இங்க கூட்டிட்டு வந்ததே தப்பா போச்சு.
ச்சே, வரவங்க போறவங்க எல்லாம் தெரிஞ்சவங்களா இருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்ம பேரம் பேசவும் முடியல. இப்படி சாப்பிட்டுட்டு அநியாய விலைக்கு கொடுத்துட்டு போனா நான் என்ன செய்ய முடியும்? கொஞ்சமாவது எனக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி இருக்கா? இப்போ நமக்கு 100 ரூபா லாஸு. ச்சே, எந்த நேரத்தில் தான் கடை வைக்கிறோமோ தெரியல. இப்படி வரவங்க போறவங்களாம் தின்னுட்டு தின்னுட்டு போயிடுறாங்க, துட்டை மட்டும் கொடுக்க மாட்டேங்காங்க. ஆனா நம்ம லட்சியக்கா இப்படி இருப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. இப்படி அநியாய விலைக்குள்ள கொடுத்துட்டு போயிருக்காங்க. கொஞ்சமாவது எனக்கு கட்டுப்படி ஆயிருக்கா? இந்த எண்ணெய்க்கு பார்க்கணும், அடுப்புக்கு பார்க்கணும், எவ்வளோ செலவு. கொஞ்சம் கூட நம்மளை பத்தி யோசிக்கிறதே இல்லை. அவங்களுக்கு நம்ம இந்த இதை எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுக்கலையா, அந்த கோவத்துல போறாங்க. இது தெரியாமையா இருக்கு நமக்கு. எல்லா மனுஷங்களும் ஒண்ணுதான். சரி, நம்ம புலம்பி புலம்பி என்னத்துக்காகும்? நம்ம நம்ம வியாபாரத்தை பார்ப்போம். வாங்கம்மா வாங்க, சூடான சுவையான ருசியான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். வாங்கம்மா வாங்க. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் மட்டும் இல்ல, veg fried rice, egg fried rice எல்லாமே இருக்கு. வாங்கம்மா வாங்க.
ஹாய் ஆண்டி, எனக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வேணும். எவ்வளோ ஆண்டி?
100 ரூபாமா.
ஆ 100 ரூபா தானா? சரி ஆண்டி, எனக்கு ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பார்சல், அப்புறம் சில்லி சிக்கன், அப்புறம் தந்தூரி, அப்புறம் காளான், எல்லாமே வேணும் ஆண்டி. மொத்தமா பில் எவ்வளோன்னு சொல்லுங்க ஆண்டி.
மொத்தமா 400 ரூபா.
ஆ சரி ஓகே ஆண்டி, நான் எங்க அம்மாட்ட காசு வாங்கிட்டு வரேன்.
காசு இல்லாம தான் வந்து கேட்டியாங்க. பா ஓடிப்பா.
உங்ககிட்ட ரேட் என்னன்னு கேட்டு போய் நான் காசு எடுத்துட்டு வருவேன்.
நீ முதல்ல காசை வாங்கிட்டு வந்து ரேட்டை கேளு, சரியா?
ஆ சரி ஆண்டி.
ச்சே, சின்ன பிள்ளைகளை தான் அனுப்பிவிடுறாங்க. பெரியவங்க யாராச்சும் வராங்களா? பெரியவங்க யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்க ஏட்டி பூட்டி பேசுறாங்க. இந்த சின்ன பிள்ளைங்க கையில காசும் கொடுத்து விட மாட்டேங்காங்க. ஐயோ, இன்னைக்கு வியாபாரத்தை பார்த்த மாதிரி தான். சரி, இப்படியே புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான். வியாபாரத்தை பார்ப்போம். இன்னைக்கு என்ன ஒரு வியாபாரமும் நடக்க மாட்டேங்கி. அந்த பிரியாணி கடையை மூடின மாதிரி இந்த ஃப்ரைட் ரைஸ் கடையை மூடுற நிலமை வந்துருமோ? ஐயோ, விடக்கூடாது விடக்கூடாது. எப்படியாச்சும் நீங்க நல்ல வியாபாரத்தை பார்த்துட்டு தான் போகணும். அது வரைக்கும் வீட்டுக்கு போகக்கூடாது. வாங்கம்மா வாங்க, சூடான சுவையான ருசியான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். வாங்கம்மா வாங்க. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் மட்டும் இல்ல, veg fried rice, egg fried rice எல்லாமே இருக்கு. வாங்கம்மா வாங்க.
என்ன புஷ்பாக்கா, பிரியாணி கடை எடுத்துட்டு இப்போ ஃப்ரைட் ரைஸ் கடை போட்டிருக்கீங்க போல.
இந்தா வந்துட்டால்ல. ஆமா ஆமா.
அக்கா, எனக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் வேணும்க்கா.
துட்டு வச்சிருக்கீல?
அதெல்லாம் இருக்கு இருக்கு. எவ்வளோக்கா?
100 ரூபா.
ஒரு பிளேட் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்.
ஆ சரிடி, இந்த போட்டு தரேன்.
என்னக்கா ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கு?
எங்கடி வியாபாரமே போக மாட்டேங்குது. வரவங்க போறவங்க எல்லாம் கடனுக்கு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒன்று சின்ன பிள்ளைகளை அனுப்பிடுறாங்க. வந்துட்டு அந்த ரெசிபி எப்படி இருக்கு, இந்த ரெசிபி எப்படி செய்யணும்னு கேட்டுட்டு போய் நமக்கு ஏத்தாப்புலேயே ஒரு கடை ஆரம்பிச்சிருவாங்களோங்கிற பயமா இருக்கு. அதனாலே நம்ம சொல்லவும் மாட்டிக்கோம். அந்த கோவத்துலையும் போயிடுறாங்க. வியாபாரத்தை பார்க்கறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. எப்படித்தான் எல்லாரும் வியாபாரம் பார்க்காங்களோ தெரியல.
சரி விடுங்கக்கா, பிஸ்னஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி சில பல இடைஞ்சல்கள் வரத்தான் செய்யும். சரி, அதெல்லாம் சரியாயிரும். சரிக்கா, எனக்கு பிளேட் போட்டிங்களா?
ஆ போட்டுட்டேன் போட்டுட்டேன். சரி, நீ கேட்ட சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்.
ஆ கொடுங்கக்கா.
ஏக்கா, நல்லா ருசியா இருக்குக்கா.
சரிடி, சாப்பிடு சாப்பிடு.
ஏக்கா, பிரியாணி நல்லா ருசியா இருந்துச்சுக்கா. சரிக்கா, நான் 100 ரூபா தானே, அந்த தாரேன். ஐயோ, பர்ஸை கொண்டு வர மறந்துருச்சு. ஐயையோ, இப்போ என்ன சொல்ல? புஷ்பாக்கா வர ஏற்கனவே கோவத்தில் வர இருக்காங்க. இப்போ நம்ம சொன்னால் நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களான்னு தெரியலையே.
சரி குட்டி, என்னாச்சு?
இல்லைக்கா, ஏதோ ஒரு முக்கியமான ஃபோன் கால் வருது, இருங்க நான் பேசிட்டு வரேன்.
ஆ சரிடி சரிடி.
ஆ ஹலோ, ஆமாம்மா, குட்டி தான் பேசுகிறேன். ஆ சொல்லுங்க சொல்லுங்க, என்னன்னாச்சி? 300 பேருக்கு சமைச்சு போடுறதுக்கா ஆள் தேவையா? அப்படியா, அப்போ பல்கான ஆர்டர் தான் போல. ஓ, கேட்ரிங் சர்வீஸ்க்கு வேணுமா? சரி சரி. யாராச்சும் இருந்தால் நான் சொல்கிறேன் அண்ணாச்சி.
என்ன இவா யார்கிட்டயும் பேசிட்டு இருக்கா? ஏதோ 300 பேருக்கு சமைச்சு போடணும் அப்படி இப்படிங்க, என்னவா இருக்கும்?
என்னைக்கு வேணுமா? ஓ, நாளைக்கே வேணுமா? அப்போ ஆட்களை தேடுறது ரொம்ப கஷ்டமாச்சே. சரிங்க அண்ணாச்சி, நான் யாராச்சும் இருந்தாங்கன்னா பார்க்குறேன். ஆ சரி சரி. அம்மா, 300 பேருக்குன்னா எவ்வளோ காசு தருவாங்க? எவ்வளவு? 10,000 ரூபாயா? ஓ சரி சரி, அட்வான்ஸே 10,000 ரூபாயா? சரி சரி சரிங்க அண்ணாச்சி, நான் யாராச்சும் இருந்தாங்கன்னா கேட்டு சொல்கிறேன்.
என்ன இவா என்னமோ பேசிட்டு இருக்காளே, என்ன ஆர்டரா இருக்கும்? நமக்கு கொடுத்தா நல்லா இருக்கும். சரி குட்டி, அதே பேசிட்டு இருந்தேன், என்னவா என்ன ஆர்டரு?
ஒன்றும் இல்லைக்கா, நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் வீடாம், அதனால சமைக்கிறதுக்கு ஆள் இல்லையா, திடீர்னு ஆள் தேவைங்காங்க. அதான் நான் யாரை கூப்பிட்றேன்னு தெரில. 300 பேருக்கு சமைக்கணுமா, அதுவும் இப்போ அட்வான்ஸ் 10,000 ரூபா கொடுத்துருவாங்களாம், மிச்ச காசை சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் தருவாங்களாம்.
அப்படியாடி, பெரிய ஆர்டரா? சரிடி, அப்போ நான் வேணா உனக்காண்டி பண்ணி தரட்டா?
அக்கா, நீங்கள் செஞ்சிருவீங்களா? 300 பேருக்கு சமைக்கணுமேக்கா.
அதெல்லாம் சமைச்சிருவேன்டி, எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ அட்வான்ஸ் மட்டும் வாங்கி கொடு, மிச்சத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா, சரிக்கா. ஆ நான் அந்த அண்ணாச்சி கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்க்கா. உங்களுக்கு வர 100 ரூபா கொடுக்கணுமோ?
வேண்டாண்டி, இருக்கட்டும்டி. அந்த அட்வான்ஸை நான் கழிச்சுக்கிறேன்.
ஆ சரிங்கக்கா. அக்கா, அப்போ நான் போயிட்டு வரேன்க்கா.
அட்ரஸ் எதுவுமே சொல்லாம போறா. ஏ குட்டி.
ஆ சொல்லுங்கக்கா.
எடி, யார் வீட்டு ஃபங்க்ஷனு என்ன ஏதுன்னு ஒரு விவரமும் சொல்ல மாட்டிக்க. ஃபோன் நம்பர் தரல, அட்ரஸ் சொல்லல, எதுவுமே சொல்லாம போற.
ஐயோ ஆமாம்ல ஏக்கா, நான் மேட்டு தெரு இருக்குல்ல, மேட்டு தெருவில் 4வது வீடு இருக்குல்ல, அந்த வீட்டில் தான்க்கா ஃபங்க்ஷனு.
ஓ, அப்படியா, சரிடி சரிடி, நான் பாத்துக்கிறேன்.
புஷ்பாக்கா நல்லா ஏமாந்துட்டாங்க. எப்பா நல்ல வேளை 100 ரூபாய் கொடுக்காம தப்பிச்சிட்டோம். சரி, இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுவோம், ஓடிடுவோம்.
மேட்டு தெருல நாலாவது வீடா? அங்க யார் இருக்கா? உனக்கான மேட்டு தெருல வீடே கிடையாதே, வெறும் காலி இடம் தானே, அங்க எப்படி ஃபங்க்ஷனா இருக்கும்? அடி பாவி, இப்படி ஏமாத்திட்டாளே. மேட்டு தெருல நாலாவது வீடுன்ட்டா, மேட்டு தெருல வீடே கிடையாது, அது வெறும் காலி இடம். ஐயோ கடவுளே, இப்படி ஏமாந்துட்டே புஷ்பா. சை, 100 ரூபாய் ஏமாத்திட்டா. அடுத்த தடவை குட்டி மாட்டாமையா போயிட போற, உன்னை சும்மா விடுறனா இல்லையான்னு பாரு.